கல்மேகி புயல் மட்டும் தமிழ்நாடுக்கு வந்துச்சுன்னா ரொம்ப ஒரு பேரழிவை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். யாருங்க இந்த கல்மேகி அப்படிங்கிறத நம்ம இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறலாம். கல்மேகிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு புயலுக்கான பெயர். எங்க உருவாகுது, எங்க தாக்க போகுது, எங்க வந்து ஒரு அதி கனமழை அதீத கனமழை இருக்கும், காற்றுடைய வேகம் எவ்வளவு இருக்கும், அதே போல எந்தெந்த நாடுகள் குறிப்பாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில் நம்ம பார்க்கலாம். வங்கக்கடல்ல அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்போ உருவாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்றோம், கேட்டு பயன்பெறுங்க. ஆகவே இந்த புயல் சின்னம் பொறுத்தவரை எந்த அளவு ஒரு பாதிப்பை எங்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு புயல் வேணும் அப்படின்னு சொல்றவங்க மறக்காம ஒரு லைக்கை போட்டு தெரியப்படுத்துங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா புதுசா இப்போதாங்க உங்க சேனலே நான் பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த நீங்க மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த கல்மேகி புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகிற இடமானது மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதியாக உருவாகிய பிறகு கல்மேகி புயலாக உருவெடுத்துள்ளது. அதுதான் நம்ம மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். இதனுடைய ஆரம்ப பகுதின்னு ஒன்று இருக்கும்ல, எங்க தாங்க இது ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது ஆரம்ப பகுதி அப்படிங்கிறது மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதியாக உருவாகிய பிறகு கல்மேகி புயலாக இது வலுப்பெறும். ஏன்னா இது வந்து ஒரு சூறாவளி புயலாக தான் நம்ம வந்து பார்க்கிறோம். இது வந்து ஒரு சாதாரண நமக்கு வந்துச்சு பாருங்க இந்த மோந்தா புயல், அந்த மாதிரிலாம் இது கிடையாது. இது அதை விட 2 மடங்கு வேகம் அதிகம். அதனால நமக்கு வர புயல் தான் ரொம்ப குறைந்த வேகத்தோட இருக்கும். வங்கக்கடல்ல உருவாகிற புயல் வந்து ரொம்ப குறைந்த வேகத்தோட தான் உருவாகி நமக்கு வருகிறது நம்ம பார்க்கிறோம். இருந்தாலும் நம்ம கஜா புயல், தானே புயல் போன்ற நிறைய புயல்கள் நம்ம சந்தித்திருந்தாலுமே கூட இந்த நாடுகள் குறிப்பாக இந்த மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதியெல்லாம் வந்து சும்மாவே அங்கே 200 கிலோமீட்டர் வேகத்துல புயல் உருவாகிட்டு இருக்கும். அதனால அதிக காற்றுடைய வேகத்தன்மை கொண்ட புயலாக தான் இந்த கல்மேகி பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதியாக ஆரம்பத்துல உருவாகிய பிறகு கல்மேகி புயலாக உருவெடுத்திருக்கு. நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் சரி, இது எந்த திசை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். பிலிப்பைன்ஸ் கிழக்கே கடும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. அப்ப பிலிப்பைன்ஸ் நாடுகள்ல இருக்கக்கூடிய கிழக்கு பகுதி, பிலிப்பைன்ஸினுடைய கிழக்கு பகுதிகளில் மிக ஒரு மோசமான ஒரு சூறாவளி காற்று பெருமழை பொறுத்தவரை 100 முதல் 120 கிலோமீட்டர் வேகம், ஒரு தானே புயல் மாதிரி அங்க வந்து பயங்கரமான ஒரு காற்று பொறுத்த வரைக்கும் வீசிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நமக்கு வந்து மழையும் ரொம்ப தீவிரமா அங்க பதிவாயிட்டு இருக்கு. கடல் அலைகள் ரொம்ப சீற்றமாக கொந்தளிப்பாக காணப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். ஒரு பக்கம் பிலிப்பைன்ஸ்ல ஒரு வழி பண்ணதுக்கு அப்புறமா இந்த புயல் எங்க நோக்கி நகரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த புயல் தற்போது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இந்த புயல் வந்து அந்த பிலிப்பைன்ஸ் கிழக்கு பகுதிகளில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தினதுக்கு அப்புறம் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அந்த பகுதிகள், குறிப்பாக அந்த தென் சீன கடல் பகுதிக்கு தான் கண்டிப்பாக வரும். ஏன்னா பிலிப்பைன்ஸ்ல இருந்து வடமேற்குன்னு வச்சா அது கண்டிப்பாக தென் சீன கடல் பகுதி தான். தொடர்ந்து பார்க்கலாம். இந்த புயல் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதால் அடுத்ததாக தென் சீன கடல் பகுதிகள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு புயலாக மாறும். ஒரு தீவிர புயலாக பிலிப்பைன்ஸ் கிட்ட வரும்போது ஒரு தீவிர புயலாக இருந்த கல்மேகி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்து வடமேற்கு திசையில நகர்ந்து வந்து குறிப்பாக அதிலும் தென் சீன கடல் பகுதிகளில் மிகவும் சக்தி வாய்ந்த புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இந்த புயல் பொறுத்த வரைக்கும் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதன் காரணமாக தென் சீன கடல் பகுதிகளில் அதிவேக ஒரு சூறாவளி புயலாக கல்மேகி பொறுத்த வரைக்கும் சக்தி வாய்ந்த புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அங்க வந்து காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் மிக மிக மோசமாக வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக தென் சீன கடல் பகுதிகளுக்குள்ள வந்துட்டா அங்க நிறைய நாடுகள் இருக்கு. வெறும் சீனா மட்டும் கிடையாது, நிறைய நாடுகள் அங்க இருக்கு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இந்த ஒரு கல்மேகியினால மட்டுமே 5 நாடுகள், மாவட்டங்கள் கிடையாது, 5 மாநிலங்கள் கிடையாது, 5 நாடுகள் பாதிக்கப்படுது. அது எந்தெந்த நாடுகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா நமக்கு வங்கக்கடல்ல ஏதாச்சும் புயல் உருவானா தமிழ்நாட்டுக்கு வரும். உடனே நம்ம என்ன சொல்லுவோம், 5 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை, 10 மாவட்டத்திற்கு எச்சரிக்கைன்னுவோம். ஆனா இந்த கல்மேகி புயல் எப்படி தெரியுமா அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, 5 நாடுகளுக்கு எச்சரிக்கை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட எத்தனை இடங்கள்ல இது மோசமான ஒரு மழை பொழிவை கொடுக்கிறது அப்படிங்கிறத மிக முக்கியமா நம்ம பார்த்தே ஆகணும். இந்த புயல் வடமேற்கு திசையில நோக்கி நகர்ந்து தென்சீன பகுதிகளில் நிலை கொள்ளும். காற்றுடைய வேகம் இப்ப வந்து பிலிப்பைன்ஸ்ல வந்து 100 முதல் 120 சொன்னோம் இல்லையா, இது அப்படியே பொறுமையா வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வந்து அப்படியே அந்த இடத்துல தென்சீன கடல் பகுதிக்கு வரும்போது அந்த கடல் பகுதிகளை 190 கிலோமீட்டர் வேகத்துல கடுமையான காற்று வீச வாய்ப்பு இருக்கு. தென்சீன கடல் பகுதிகளில் 190 கிலோமீட்டர் வேகத்துல மிக மிக ஒரு சூறாவளி புயலாக வலுப்பெற்று கடல் அலைகள் பொறுத்த வரைக்கும் 7 மீட்டர் உயரம். எத்தனை மீட்டருங்க? 7 மீட்டருங்க. நமக்கு வந்து ஒரு 2 மீட்டர் வந்தாலே சுனாமி தாக்கியதுன்றவாங்க, அந்த மாதிரி ஒரு நியூஸை போடுவாங்க. ஆனா நமக்கு அங்க பாருங்க 7 மீட்டர் உயரத்துக்கு இந்த காற்றுடைய வேகத்தன்மையினால கடல் அலைகள் பொறுத்த வரைக்கும் 7 மீட்டர் உயரம் உயர்ந்து ஒரு சிறிய சுனாமி போல, ஒரு பெரியதளவுல சுனாமி வரலன்னா கூட ஒரு சிறிய சுனாமி போல அங்க இருக்கும். குறிப்பா எந்தெந்த கடல் பகுதிகள் மிக அதிகமாக பாதிக்கப்படும் நம்ம பார்க்கலாம். சரி, இது ஒரு வழியா எங்க தாங்க கரையை கடக்க போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்றோம். கடைசியாக இது கரையை கடக்க போகிறது வியட்நாமில் உள்ள தெற்கு மத்திய கடற்கரை பகுதியில தான் இது கரையை கடக்க போகுது. அப்போ தெற்கு மத்திய கடற்கரை பகுதிகள், வியட்நாமில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகளில் மத்திய இடங்கள்ல இது கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னதான் இது தென்சீன வங்கக்கடல் பகுதியில 190 கிலோமீட்டர் வேகமாக இருந்தாலும் வியட்நாம் பகுதிகளில் கரையை கடக்கும் போது அப்போது நமக்கு காற்றுடைய வேகமானது 150 கிலோமீட்டராக வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கஜா புயல் மாதிரி நமக்கு வந்து ஒரு கஜா புயல் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி நமக்கு வியட்நாத்துல இருக்கும். தானே புயல் மாதிரி பிலிப்பைன்ஸ் நாட்டிலையும் கஜா புயல் மாதிரி வியட்நாத்திலையும் புரட்டி போட போகுது. சரி, முதலாவது நம்ம எந்த கடல் பார்த்தோம் அப்படின்னா மேற்கு பசிபிக் பெருங்கடல் பார்த்தோம். அதுக்கப்புறம் தென்சீன கடல் பகுதி வந்தோம். அதுக்கடுத்து எந்த பகுதி தான்? வங்க கடல் பகுதி பத்தி தான் இப்ப நம்ம பேச போகிறோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அடுத்து நமக்கு தான் வரும். நமக்கு அடுத்து வங்க கடல்ல எப்போ இருக்கு, புயல் எப்போ உருவாகுதுங்கிறத சொல்ற, பொறுமையா காத்துருங்க. இந்த புயல் காரணமாக 5 நாடுகள் சொன்னோம் இல்லையா? ஒன்னு பிலிப்பைன்ஸ்ல கதையை முடிச்சதுங்க. அதுக்கப்புறம் வியட்நாம், லாவோஸ், கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாட்டுல இதனுடைய பாதிப்புகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. சில இடங்கள்ல கனமழை மற்றும் சூறாவளி காற்றானது ரொம்ப தீவிரமாக வீசுவதற்கான வாய்ப்பும் மிக அதிகமாக எதிர்பார்க்கலாம். காற்றுடைய வேகம் பொறுத்தவரை 150 கிலோமீட்டர் வேகத்துல வீசுவதற்கான வாய்ப்புகள் இந்த இடங்களை எதிர்பார்க்கப்படுது. இந்த புயல் காரணமாக வியட்நாம், லாவோஸ், கம்போடியா மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட போகுது. இந்த சம்பவங்கள் முடிந்த பிறகு வங்கக்கடலில் அடுத்த சம்பவங்கள் ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த புயல் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வங்கக்கடல்ல ஒரு புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. முதலாவது இந்த கல்மேகி என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் இந்த 5 நாடுகளை மிரட்டிய பிறகு அதுக்கப்புறமா தான் வங்கக்கடல்ல புயல் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதனால முதல்ல இந்த கல்மேகி புயல் சீக்கிரமா எல்லா நாடுகளையும் மிரட்டிட்டு போகணும். அதுக்கப்புறமா தான் வங்கக்கடல்ல தீவிர நிகழ்வுகள் ஏதாவது உருவாகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆகவே தமிழ்நாட்டினுடைய வானிலை அறிக்கை நீங்க கேட்டு பயன்பெறுங்க. நாளை முதல் 8ஆம் தேதி வரை கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை அதிகரிக்க போகுது. 5ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை முதல் கடலூர் வரை மிதமான மழை பொழிவு. மயிலாடுதுறையிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையெல்லாம் நல்ல மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய 3-4 தினங்களுக்கு எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக மிதமான மழையாக, அதாவது விட்டு விட்டு கொஞ்ச நேரம் தான் மழை பெய்யும், ரொம்ப நேரம்லாம் இல்லை, கொஞ்ச நேரம் நமக்கு மட்டும் மழை பதிவாக்கிட்டு அதுக்கப்புறம் ஓய்வு கொடுத்துரும். அதனால வேலூர்ல இருந்து சேலம் வரை இருக்கக்கூடிய எல்லா அந்த உள் மாவட்ட பகுதிகள்லாம் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்கள்ல கண்டிப்பா கனமழை இருக்கும். அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இங்கெல்லாம் கொஞ்சம் வலுவான மழை பொழிவாக நம்ம எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் தீவிரம் அடையும். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவுபடுத்தி நம்ம சொல்றோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் தான் நமக்கு இந்த கல்மேகி புயல் போனதுக்கு அப்புறமா தான் நமக்கு என்ன புயல் உருவாக போகுது, எப்போ உருவாக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதனாலதான் இந்த கல்மேகியை கொஞ்சம் ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம். இந்த புயல் சீக்கிரமாக நிறைய நாடுகளை மிரட்டி விட்டு போகணும். அதுக்கப்புறமா தான் வங்கக்கடல்ல வடகிழக்கு பருவக்காற்றுக்கான அந்த சாதகமான சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் ஏற்பட போகுது நண்பர்களே. நம்ம சேனல் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் உங்களுக்கு நம்ம கொடுத்து டிஸ்பிளே பண்ணியிருப்போம். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல போயிட்டு இருக்கு. செம சேலுங்க. நீங்கள் மறக்காம அந்த ப்ராடக்டோடைய ப்ரைஸ் எல்லாமே வாங்கி பாருங்க. நம்ம சேனல்லேருந்து மூலியமா வாங்குறவங்களுக்கு சிறந்த சலுகையும் கொடுக்கப்பட்டு வருது. நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.